Hi hello friends, welcome back to YouTube channel. நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபுல்லாக எத்தனை செடிகளை வச்சுருக்கோம், கார்டனில் என்னென்ன செடிகளை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எந்த செடிகிட்ட வந்திருக்கோம்னா எலுமிச்சை செடி. இது வந்து ரொம்ப நாளாகவே இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1 இயருக்கு மேலேயே இருக்கும். எனக்கு சரியாக டைம் தரல. ஏன்னா நான் எப்பயாச்சும் ஒரு டைமு இந்த செடிகளில் பழம் வந்துச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நான் வருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் காய் காய்க்கல. இந்த எலுமிச்சைக்காய் செடி ஏன் காய் காய்க்கலன்னு தெரியல எனக்கு. ஆனால் வந்துட்டு நல்லா செடி இப்போ ரொம்ப பெருசாகிட்டு இருக்குது. எலுமிச்சைக்காயோட நறுக்குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும்போது அந்த இலையவோ சரி அந்த எலுமிச்சைக்காயோ சரி நம்ம வந்து மூந்து பார்க்கும்போது அதுலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான அளவு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். எந்த மாதிரினா, நாம் இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறோமா, அந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கும்போது நாம் இந்த எலுமிச்சைக்காய் எடுத்துகிட்டு போய் லைட்டாக மூந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து வாமிட் வராது அப்படின்னு நம்ம பஸ்ஸில் போகும்போது ஒரு எலுமிச்சைக்காயை கையில் எடுத்துகிட்டு போவோம். அதேமாதிரி எலுமிச்சைக்காய் செடி வந்து இலையை பிச்சோ இல்லை வந்து எலுமிச்சைக்காயோ நம்ம வந்து மூந்து பார்க்கும்போது ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ரொம்ப சோர்ந்து போய் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி வந்து எலுமிச்சைக்காய் செடிக்கிட்ட உட்காந்துக்கிட்டு லைட்டாக வந்து அதோட ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது அது என்னென்னா அது ஒரு எனர்ஜியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன பப்பாளி மரத்துக்கிட்ட வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பப்பாளி மரம் இருந்துச்சு, அது வந்து செத்துருச்சு. ஏன்னா ரொம்ப சம்மர் சீசனில் பப்பாளியால் வந்து சர்வே பண்ண முடியல, அதனால் வந்து அது செத்துருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன பப்பாளி மரம் வந்து அதோட விதையிலேருந்து முளைச்சி இப்போ வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் வந்து இவர் காய் காய்க்கலை. கூடிய சீக்கிரம் வந்து நம்ம பப்பாளி மரம் வந்து காய் காய்க்கும், அப்போ வந்து சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கருவேப்பிலை செடிக்காக கருவேப்பிலை செடிக்கிட்ட வந்திருக்கோம். இந்த கருவேப்பிலை செடி பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே இருக்குது. நான் எப்படி சொல்கிறேன்னா, சின்ன வயசுலேருந்து அடிக்கடி இந்த தாளிப்புக்காக நாங்கள் வந்து இதெல்லாம் தான் ரெகுலராக பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் வந்து மாதுளை செடிக்கு வந்திருக்கோம். இதில் வந்து காய்கள் வந்து மினிமம் இதுக்கு மேலே வந்து வளர்றதில்ல. இதுக்கு மேலேனா இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் வந்துட்டு இதுக்கு மேலே இது வரைக்கும் நம்ம மாதுளை செடியிலேருந்து காய் வந்ததில்லை. அங்கே மேலே ஹைட்டில் தெரியுதுங்களா, நல்லா ஒரு பெரிய பழமாக மரம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெருசாகிடுச்சு. ஆனால் வந்துட்டு காய்கள் அதிகமாக காய்க்கலை. ஏன்னா வந்துட்டு காற்று நிறைய அடிக்குது பார்த்திங்களா, அந்த காற்று நிறைய அடிக்கும்போது ஏராளமான பூக்கள் வந்து கீழே கொட்டி போயிடுது. அதனால் வந்து அது எதுக்குமே ஆகாத போயிடுது. சரின்ட்டு நாம் வந்து இப்போ இது என்ன காயின்னு தெரியுதுங்களா, இது வந்து கொழிஞ்ச பழம். அதாவது ரொம்ப வந்து புளிப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் வந்துட்டு ஜூஸ் போடும் போதோ இல்லை வந்து நம்ம நல்லா பழம் பெருசாகி திரண்டதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடும்போது கொஞ்சம் புளிப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் வந்து இந்த பழத்தோட பூவை பார்க்கலாம். இந்த பழத்தோட பூ பார்த்திங்கன்னா ரொம்ப வெள்ளை கலரில் வேறு லெவலில் இருக்குது. அந்த லாங்கில் இருக்க பூலாம் பாருங்கள்.
எப்படி இருக்குன்னா இது வந்து ஒரு ஊசி மல்லி மாதிரி இதாக பாருங்கள். இது வந்து வெடிக்காத பூக்கள் சில இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் இருக்குது. இந்த மரம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெரிய மரமும் வளர்ந்துருக்கு. பக்கத்தால் ஒரு சின்ன மரமும் வளர்ந்துட்டு இருக்குது. அது எப்படி முளைச்சிச்சின்னு தெரில, ஆனால் வந்துட்டு சின்னதாக ஒன்று முளைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு சின்ன இடத்துலையே பார்த்திங்கன்னா நம்ம வந்து 5-6 மரத்துக்கு மேலே வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து எஃபிஷியண்ட்டாக இந்த மாதிரி நிறையா மரங்கள் வச்சோம்னா அது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறையா பழங்கள் அந்த மாதிரி நிறையா கொடுத்து உதவி பண்ணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இந்த மலை சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா. மலை சீத்தாப்பழம்னா நான் வந்து நிறைய ஷார்ட்ஸ் அந்த காய்களை பறித்து வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் வந்து போய் பாருங்கள். இந்த மலை சீத்தாப்பழம் இந்த என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூ பூத்துட்ருக்கு. நான் இப்போ தான் வந்து இந்த பழங்களெல்லாம் பொறித்து காலி பண்ணேன். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ஏராளமான பூ, கொஞ்சம் நெஞ்ச பூலாம் கிடையாது, ஏராளமான பூ மரத்தில் இப்போதைக்கு வந்து ஒரு 100 பூக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பூக்கள்லாம் இருக்குது. ஒரு கொத்துலேயே வந்து நிறையா பூக்கள்லாம் இருந்துச்சு. இப்போதைக்கு வந்து காய் இல்லை, எல்லாத்துலேயும் வந்து பூ, அது மட்டும் இல்லாமல் பிஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே நம்ம வந்து அந்த மரத்தொட்டி கிட்ட இந்த மரத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து வாட்டர் ஆப்பிள் மரம். இது வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போ தான் வந்து துளிர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. கோழி வந்து ஒரு கவையை வந்து உடச்சிருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லேட்டாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கிளைமேட்டுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து செட் ஆகலை. ஏன் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு இந்த மரம் செட் ஆகலைன்னா இது வந்து நம்ம ஊர் மரமே கிடையாது. இது வந்து வாட்டர் ஆப்பிள் ஊட்டி சைடு அந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு மலை பிரதேசத்தில் முளைச்சி வரக்கூடிய மரம். இருந்தாலும் வந்து இது பார்த்திங்கன்னா நிறையா வீட்டுகளில் வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நாமளும் வாங்கி சரி இதில் பழத்தை எடுக்கலான்ட்டு நாம் வச்சுருக்கோம். இந்த மரம் வந்து பழம் கொடுத்தது நான் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு வீடியோ போடுவேன். இது வந்து என்ன செடின்னே தெரில, எனக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா 3 செடி இருந்துச்சு. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரு செடி தான் இருக்குது. ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த செடி வந்து ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி செடி. மருதாணி செடி பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ள வச்சு வீட்டுக்கு பக்கத்தால் வைக்கும்போது ரொம்ப நல்லது, பாம்பு வராது அந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கையில் அரைச்சி வச்சாங்களா செவக்கும் பார்த்திங்களா கையை, அந்த செடி தான். அதான் மருதாணி இது அப்படி சொன்னால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மருதாணி செடி இங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம். கொய்யா மரத்தில் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நிறையா பிஞ்சுகள்லாம் இருக்குது. இப்போ வந்து மேலே சூரியன் இருக்கனால பழங்களை என்னால் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. இந்த சைஸில் பார்த்திங்கன்னா நிறையா பழங்கள் நம்ம கொய்யா மரத்தில் இருக்காங்க. இப்போது பின்வரும் வீடியோக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறையா காய்களை பற்றி, அது மட்டும் இல்லாமல் காய்கள் பறிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வீடியோ போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த பூ என்ன பூன்னு எனக்கு சரியாக தெரில. இந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெயின்டைன் பண்ணல, நான் எங்கள் அம்மா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து வீடியோக்காக மட்டும் இப்போ வந்து ஃபார்ம் பக்கம் வந்திருக்கேன். எனக்கு பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து ரொம்ப கம்மியான இடத்துல இவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இவ்வளோ பூ செடி வைக்க முடியுமா அப்படின்னு வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுனால நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வீடியோ பண்ணி போடலாம் அப்படின்னு ஒரு சின்ன தாட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் என்ன செடின்னு எனக்கு தெரில, ஆனால் செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இது வந்து சிவப்பு கலரில் ரெட் கலரில் ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. அதே நேரம் இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் என்ன எவ்வளோ பூ இருக்குன்னு ஒன்று பாருங்களேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா இந்த மாதிரி செடி இருக்கும்போது எந்த அளவு அட்ராக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து மொட்டோட சில செடிகள் இருக்குது. இது வந்து பன்னீர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் இப்போ வந்து மொட்டு தான் இருக்குது. இப்போ இன்னும் வந்து பூ பூக்கலை. இது வந்து இதுவுமே நல்லா வந்து ஒரு பெரிய மரமாக இருக்குது. நம்மளோட சின்ன சின்ன கோழிகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து இங்கெல்லாம் ஏறி உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிழலும் இருக்கும். நம்ம வந்து நிறைய செடிகள் வச்சு வளர்த்தும் போது நிறைய நிழலும் இருக்கும். இப்போ வந்துட்டு இது என்ன செடினா, இது வந்துட்டு ஜாதி மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வந்து ஊசியாக இருக்கும். ஊசியாக இருக்கிறது மட்டும் இல்லை, பூவும் நல்லா நீளமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பூ வந்து அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா வந்து இப்போ எப்படின்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூவே இருக்குது, வாங்க காட்டுறேன். பூ தெரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி வேறு லெவலில் இருக்குது. வெள்ளை கலரும் சிவப்பு கலர் மாதிரி மிக்ஸ் ஆகி வேறு லெவலில் இருக்குது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இதே இடத்துல ஒரு செம்பருத்தி செடியும் இருக்குது. அது பார்த்திங்கன்னா நிறையா பூக்கள் பூத்து இன்னும் வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து நான் கொஞ்சம் லாங் வியூவை காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ செடியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும் பாருங்கள். நிறையா பூக்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த சாதி மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து நல்லா பூத்துருச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும் லாங்கிலேருந்து பார்க்குறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே நம்ம மூலிகை செடிக்கிட்ட வரலாம். மூலிகை செடினா பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு சிறப்பான மூலிகை செடினா அது வந்து கத்தாழை செடி தான். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10-15 கத்தாழை செடியாட்டம் இருக்கும். இந்த இடத்துல ஒரு 7-8 கத்தாழை செடிகள் வந்து இருக்குது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தென்னை மரத்துலேருந்து காற்று அடிச்சதுனால கொஞ்சம் மட்டைகள் கீழே விழுந்துருக்கு. இதை வந்து நம்ம சீக்கிரமாகவே இந்த இடத்த விட்டு நீக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம வாழை மரத்துக்கு வந்திருக்கோம். இந்த வாழை மரம் பார்த்திங்கன்னா ஒரு தார் வந்துருச்சுன்னா அது வந்து ஒரு மாதத்துக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து மொந்த வாழைப்பழம். இதில் வந்து குழம்பும் வச்சுக்கலாம், அதேமாதிரி நம்ம வந்து பழுக்க வச்சு ஈட் பண்ணிக்கலாம். இது வந்து பூவாழை. இங்கே ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து பூவாழை. இப்போ வந்து சம்மர் சீசன் அந்த ஸ்டேஜுங்கிறதுனால பார்த்திங்கன்னா செத்துருக்குது. இனிமேட்டு தான் மழை வர ஆரம்பிச்சிக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரங்கள்லாம் ரொம்ப எப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஆபத்தை தாண்டி வந்த மாதிரி ஒரு கொடூரமான வெயிலை தாண்டி வந்திருக்காங்க. இந்த செடி இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து இதோட இந்த செடியும் நம்ம வச்சுருந்தோம். இது பார்த்திங்கன்னா இறந்துருச்சு. இது மட்டும்தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து சம்மர் சீசனில் பயங்கரமான வெயில் அடித்ததுனால நம்ம மரங்கள்லாம் வந்து இப்போ இறந்துருச்சு. நாம் இப்போ பார்த்தீங்கன்னா பாதி கார்டனை மட்டும்தான் காட்டியிருக்கோம். இன்னும் மீதி கொஞ்சம் இருக்குது. அதை வந்து இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி வந்து உங்கள் வீட்டை சுற்றி நிறையா செடிகள் வச்சு வளங்க. பாய்.